ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் தான். ஒரு சூப்பர் டேலண்டட் ஆக்டர் ஹீரோவோடைய நியூ சீரியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரி சீரியலில் நம்ம எல்லார் மனசுலையும் கார்த்திகா நீங்கா இடம் பிடிச்ச ஆக்டர் ஜிஷ்ணு. இவங்களுடைய நியூ சீரியல் தான் கூடிய சீக்கிரம் வர இருக்கு. ஆக்சுவலாக ராகவி சீரியலில் இவங்க ஆல்ரெடி இருக்காங்க அப்படின்ற விஷயம் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அது வந்து சன் டிவியில் ரிலீஸ்க்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஷூட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாமல் சர்ப்ரைஸான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா சீசன் 2 உடைய ஃபர்ஸ்ட் 5 எபிசோட்ஸ் நேத்திக்கு சரிகமா யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஹீரோவா நியாஸ் தான் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம். பட் ஜிஷ்ணுவும் அதில் வந்து ஒன் ஆஃப் the role பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் நேத்திக்கு தான் சரிகமாவே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ரோஜாவுக்கு பார்க்க வந்த, ஐ மீன் மலருக்கு பார்க்க வந்த மாப்பிள்ளையாக வருவார் போல. பட் இது வந்து கெஸ்ட் ரோலா பெர்மனன்ட் ரோலான்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எபிசோட்ஸ்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. அப்படி இருந்தால் முன்னாடியே வந்து சொல்லியிருப்பாங்க 2 ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜஸ்ட் ஒரு ஃபியூ எபிசோடுக்கு மட்டும் இவருடைய ரோல் வந்து ஒரு குட்டி ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ் ரோஜா 2 அண்ட் ராகவிலா வர இருக்காரு ஆக்டர் ஜிஷ்ணு அவர்கள். சுந்தரியை போலவே இந்த ரெண்டு சீரியல்ஸும் பெரிய ஹிட்டாக நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.